அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக இனிமேல்தான் பல அதிரடியான மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடி தடாலடி டமாக்கா என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக எதையும் செய்யும் முரட்டுத்தனமும் தனக்கு தேவையானதை எப்படியும் சாதிக்கும் புத்திசாலித்தனமும் ஒன்றாக இணையும் அற்புதமான நேரமாக இந்த வேளை அமைவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்கள் தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் துலாம் ராசியில் ஜென்ம ராசியில் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் முரட்டுத்தனமான ஆற்றலை எதையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி அவர் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் வித்யாகாரகரான புதன் இணைகிறாருங்க. தனக்கு தேவையானதை எப்படியும் எந்த வழியிலும் சாதித்து காட்டக்கூடிய வகையில் புத்திசாலித்தனத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த வேளையில் விவேகமும் வீரமும் ஒன்றிணையும் தருணமாக அமையக்கூடிய இந்த தருணம் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்க போகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருப்பவர் செவ்வாய், அது மட்டுமல்லாது நட்பு கிரகமாக இருப்பவர் புதன். ராசிக்கு இரு கிரகங்களும் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. இந்த வேளையில் இரு கிரகநிலைகளும் அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஜென்மத்திற்குள் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியில் மிகவும் வலுவாக இந்த இரு கிரகநிலைகளும் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்தாலும் துல்லியமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு இரு கிரகங்களும் நட்பு கிரகமாக தான் பார்க்கப்படுகின்றன. அதே வேளையில் புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக இருந்தாலும் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறார். அப்படி இருந்தாலும் கூட ஜென்மராசிக்கு இரு கிரகநிலைகளும் சமகிரகமாக பார்க்கப்படுவதால் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் வருவதால் சிறப்பான மாற்றம் உண்டு. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் ஜென்மத்தில் நுழைந்திருக்கும் இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிரடியான தகவல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை வந்து சேரும்.
ஏனென்றால் மிக பெரிய அளவில் அதிரடியாக பல பணிகள் நிச்சயமாக நடைபெறும். ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருப்பவர் செவ்வாய், விவேகத்தை விளைநிலமாக கொண்டிருப்பவர் புதன். இரு கிரகநிலைகளும் இணைவதால் எட்ரா பாக்குவத்திலேய முடிடா திருமணத்தை அப்படின்னு சொல்றக்கூடிய வகையில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பல பணிகளை செய்தாலும் அந்த பணிகள் மிக நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டுமல்லாது அதில் எந்த விதமான தவறுகளோ பிழைகளோ இல்லாமல் சரியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள் விலகக்கூடிய வகையில் உறுதியாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியை பார்ப்பதோடு மட்டுமல்லாது புதன் செவ்வாயை அபரிவிதமாக குரு பகவான் பார்க்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை இந்த வேளையில் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு மங்கள யோகத்தின் காரணமாக உறுதியாக இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. எனவே தவற விடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த மாற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசிக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். ஏனென்றால் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகும். குறிப்பாக இந்த தருணத்தில் அடுத்தவர்களின் நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மாமன் மைத்துனர் வழியில் பல நல்ல மங்களகரமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் போன்றவை மிகவும் அற்புதமாக கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் அபிவிருத்தி அடைவதோடு இந்த தருணத்தில் எந்த வகையான மாற்றத்தை எதிர்கொண்டாலும் அந்த மாற்றம் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை வாக்காக காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசியினருக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் படித்த படிப்பிற்கு ஏற்றவாறே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை சந்திக்கும் தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாது பெரிய அளவில் இருந்த கெடுபிடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை சாதுரியமாக கையாண்டு உங்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் உங்களது திறமை முழுவதும் பளிச்சென வெளிக்கொணரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு.
தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உற்பத்தியும் லாபமும் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரக்கூடிய வகையில் மிக நுட்பமான பல விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்தபடியே பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கலைத்துறையை காட்டிலும் அபரிவிதமான லாபமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் வீரத்தையும் விவேகத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய இந்த வேலை என்பது மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறது. ஜென்மத்தில் கிரகநிலைகள் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் எந்தவிதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் நினைத்த மாத்திரமே எதிர்பார்த்தபடி சரியாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. கல்வியில் குடும்ப பிரச்சனைகள் பாதிக்காத வகையில் மிக சிறப்பாக கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் புதன் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட புத்திசாலித்தனமாக சாதுரியமாக கையாளக்கூடிய அற்புதமான வலுவாற்றல் கிடைக்கிறது. எனவே குடும்ப பொறுப்புகளை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் நிச்சயம் இரட்டிப்பு நன்மை உண்டு. புதன் ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய வேளையில் செவ்வாயுடன் இணைந்திருக்கும் இந்த தருணம் முழுவதுமே மகிழ்ச்சிகரமான பல நல்ல சுப நிகழ்வுகள் காண தகவல் வருவதோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஆற்றல் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடையும் சிரமமும் சிக்கலும் முற்றிலுமாக விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு இயன்றவரை கல்வி ரீதியான பணிகளில் உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக இந்த வேளையில் நிச்சயமாக கைகூடும்.